என்னடி எங்க போயிட்டு வர? ஏன் இந்த முழி முழிக்கிற?
சும்மா இந்த புடவையில ஜம்முன்னு இருக்கியே, அதான் என்னன்னு பார்த்தேன். புது புடவையா?
ஆமா, உனக்கு மட்டும் என்ன நல்லா இருக்குல்ல? நீ எங்க போயிட்டு வர?
நான் புதுசா கல்யாணம் முடிஞ்சவ, நானும் நீயும் ஒன்னா. ஏன் புருஷன் எனக்காக பார்த்து பார்த்து நாலு கடையில இறங்கி வாங்கிட்டு வந்திருக்காரு, அதான் நான் இதை கட்டியிருக்கேன். உனக்கு என்ன புது புடவை?
அது சரி அது சரி, எல்லாவளும் இப்படியே கேட்டுட்டாளேங்க. ஏட்டி, நான் என் புருஷன் கூட இப்பதான் வெளியே போயிட்டு வந்தேன், துணிமணிய மாத்தல. என் மவன் நாலு வருஷமா என்னை விட்டு பிரிஞ்சு இருந்ததுல ஒவ்வொரு வருஷமும் தீபாவளிக்குன்னு எனக்குன்னு ரெண்டு புடவை எடுத்து வச்சிருந்திருக்கான். அதான் கொடுத்தான், கட்டிக்கிட்டேன். ஏன் நல்லா இருக்கா நல்லா இல்லையா?
உனக்கு என்னக்கா நல்லா இருக்கு, நல்லா இல்லாமையா இருக்கும், அதானே கேட்குறேன்.
ஏடி தெய்வம், உன்கிட்ட கேட்கணும்னு நினைச்சேன். உன் மாமியா எப்படி வச்சுக்கிறா உன்னைய? நல்லபடியா நடந்துக்கிறாளா?
நல்லா தானே பேசிக்கிட்டு இருந்தேன், இப்போ எதுக்கு அந்த இளவெடுத்தவளை பற்றி பேசுகிற? அவளுக்கு தான் பொறுக்காத. அவ மோரையில் முழிக்க கூடாதுதான் இந்த பக்கம் எங்கள் அம்மையை பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
அதை எப்படி ஒரு வீட்டுக்குள்ள இருந்துகிட்டு ஒருத்திக்கு ஒருத்தி முழிக்காம எப்படி இருப்பிய?
அதை ஏன்க்கா கேட்குற? சம்பள பணத்தை வாங்கி அந்த ஏன் கையில் கொடுத்துட்டாராம், அதுக்கு பொறுக்க மாட்டுக்கு. இத்தனை வருஷமும் இல்லாம இது என்ன புது பழக்கம் அப்படி இப்படின்னு கண்ட மணிக்கு பேசுறா தெரியுமா?
உன் புருஷன் பண்ணதும் தப்பு தானே? ஆத்தா வீட்டுல இருக்கும்போது ஆத்தா கையில கொடுக்க வேண்டியதானே?
இது என்னக்கா புது கதையா இருக்கு? நீ என்ன மாமியார் ஆயிட்டன்னதும் இப்படி பேசுறியா?
ஐயோ அப்படியெல்லாம் இல்லடி, வயசான காலத்துல என்னத்தை கொண்டுட்டு போக போறாங்க? பாவம் ஒத்த மவனை பெற்றிருக்காங்க, அதனால கொடுத்து வாங்குறதுல ஒன்னும் தப்பு இல்லைல்ல.
அதான பார்த்தேன், நீ சொல்றதும் வாஸ்தவமான பேச்சு தான். இந்த மனுஷனுக்கு அறிவு வேணும், படிச்சு படிச்சு சொல்லியிருக்கேன். இந்த மனுஷன் என்னைக்கு தான் எதை தான் அப்படி நினச்சிக்கிட்டு இருந்தாரு. நான் வாசல்ல நிற்கவும் டபக்குன்னு என் கையில் கொடுத்துட்டாரு. நான் கொண்டு போய் அது கையில் கொடுத்தா ஐயோ இல்லாத வண்டவாளம் தண்டவாளம்லாம் ஏறிடும் பார்த்துக்க. அந்த பேச்சு யார்கிட்ட போய் என்னன்னு சொல்ல சொல்ற?
சரி சரி வீடு, வயசான காலத்துல அப்படி இப்படிதான் இருப்பாங்க. நீ ஒத்த மருமக, அவங்கள கொஞ்சம் அனுசரிச்சு போ.
அதெல்லாம் சரி, இப்போ என்ன இந்த பக்கம் வந்த?
அது ஒண்ணு இல்லட்டி, நம்ம முருகம்மா இருக்கா பாரு, அவகிட்ட நாட்டுக்கோழி முட்டைக்கு சொல்லி வச்சிருந்தேன். பேரம்பேத்தியலுக்கு நல்ல சத்தான ஆகாரம் கொடுக்கணும்ல.
ஆமாத்தா, ஆனாலும் உன்ன மாதிரி கவனிச்சுக்க முடியாது. உன் நாத்தனார் மாரு வீட்டில் கிடக்காளுவலா எங்கே போயிட்டாளுவோ?
எங்கட்டி கிடப்பாளுவோ? காலத்தை கட்டா குட்டிச்சவரு. ஒருத்தி வீட்டுக்கு போனா மாமியாக்காரி வேலை வாங்குவான்னு சொல்லிட்டு இங்க கிடக்குறா. இன்னொருத்தி பாவம் வெகுளி, என்ன செய்ய சொல்ற? சரி இருந்துட்டு போறாளுகன்னு நானும் விட்டுட்டேன்.
ஆனாலும் உன்ன மாதிரி பெரிய மனசு வேணும்க்கா. என்ன பாடுபடுத்தினா அந்த மூத்தவா இங்கே கடந்துக்கிட்டு அந்த மாலதி பிள்ளைய தூண்டி விட்டுக்கிட்டு என்ன பாடு. எப்பா பரவாயில்ல, ஆனா நீயா கண்டு அவளை மன்னிச்சு வீட்டுக்குள்ள வச்சிருக்க. நானா கண்ட விளக்கமாத்த கொண்டு அடிச்சு வடக்கமாக்க அனுப்பியிருப்பேன் தெரியுமா?
நீ சொல்றதெல்லாம் சரிதான். ஆனா என்ன செய்ய சொல்ற? தங்கச்சி மாதிரி இங்க இருக்கிறதுல என் புருஷனுக்கு முகத்துல தனி சந்தோஷம் தெரியுது. அது மட்டுமா, எங்க அத்தை பாவம் வயசான காலத்துல மௌலுவலை பிரிஞ்சிருக்க விரும்ப மாட்டேங்கிறாங்க. அதுக்காக தான் சரி இருந்துட்டு போட்டோன்னு விட்டுட்டேன்.
சரியான ஆளுதான். என்னதான் இருந்தாலும் நாத்தனார் மாற விட்டு கொடுக்க மாட்டேன். அதை சொல்லு, அவளுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குல்ல. அப்போ
அததான் நான் யோசிக்க மாட்டேனா என்ன? உள்ளூருக்குள்ளேயே வீடு பார்த்துட்டு இருக்கேன். அந்த பயலுக்கு இப்ப படிப்பு முடிஞ்சிடும். அஞ்சாம் கிளாஸ்ல இருந்து ஆறாம் கிளாஸ் போவான். இங்கேயே ஒரு பள்ளிக்கூடத்துல சேர்த்து இங்கேயே கூட்டிட்டு வந்துடலான்னு நினைச்சிட்டு இருக்கேன்.
இங்க பாரு, உன் சின்ன நாத்தனார் கூட ஒரு வகையில சேர்த்துக்கலாம். ஆனா உன் பெரிய நாத்தனார் சரியான வென பிடிச்சவ. இங்கன்னு அவளை கொண்டாந்து வச்சேன்னு வச்சுக்கோ, மைனி என்ன குழம்பு, இன்னைக்கு என்ன குழம்பு, நேத்துக்கு என்ன குழம்புன்னு ஒவ்வொரு நாளும் சட்டியை தூக்கிட்டு அலைவா. அப்புறம் எல்லாத்துக்கும் சேர்த்து நீ தான் பொங்கி போடணும்.
நீ சொல்றது என்னமோ உண்மைதான். என்ன செய்யறது பின்ன, பிள்ளைங்க அங்க கிடக்கு, இவ்வளோ போகவும் மாட்டுக்கா, இங்க கிடக்கா. பிறவு சொந்த பந்தம்னா அப்படித்தான் இருக்கும். இதையெல்லாம் பார்த்தா முடியுமா? சில சமயம் கோபம் வரத்தான் செய்யுது. ஆனா என்ன பண்றது?
சரி, எதுனாலும் யோசிச்சு முடிவு பண்ணு. நான் அப்புறமா வரேன், எனக்கு வேலை கிடக்கு, நான் கிளம்புறேன்.
சரி டி. என் ட்ரெஸ் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்குடா. உனக்கு என்ன, உன் Dress தான் சூப்பரா இருக்கு.
அப்போ என் Dress?
உன் Dress இன்னும் சூப்பரா இருக்கு.
அப்போ ஆச்சி கலர் கலரா சேலை கட்டியிருக்க. அப்போ அந்த சேலை எப்படி இருக்குப்பா?
அதுவா, ரோட்ல பிச்சைக்காரி குத்த வச்ச மாதிரி இருக்கு.
என்னல என்ன பார்த்து பிச்சைக்காரிங்கிற? நான் அப்படியா இருக்கேன்? இதுதான் ஃபேஷன் தெரியுமா? இப்ப புது டிசைன்ல வந்திருக்கு. நான் அன்னைக்கு அண்ணன் கிட்ட காசு கொடு காசு கொடுன்னு கேட்டேன், அண்ணன் தர மாட்டேன்னா. அதான் அண்ணன் பாக்கெட்ல இருந்து தூக்கிட்டு போயிட்டு இத வாங்கிட்டு வந்துட்டேன். ஐயா, வேணாச்சி, காசெல்லாம் திருடிட்டு இருக்க. ஆச்சிக்கு மட்டும் தெரிஞ்சிச்சு உன்னை வெளு வெளுன்னு வெளுத்துற போகுது. ஏ சும்மா இருல, நீ ஒருத்தனே போதும் என்ன போட்டு கொடுக்கறதுக்கு. நித்யா நித்யா.
ஏய், நீ என்னடி இன்னும் கிளம்பலையா? கொண்டையோட நின்னுகிட்டு இருக்க. ஏய் சீக்கிரம் வாடி, உனக்காக தானே இம்பிட்டு நேரம் வெயிட் பண்றேன்.
ஏங்க, எனக்காக யாரு வெயிட் பண்ண சொன்னா? நான் தான் உங்களை கிளம்ப சொன்னேன்ல. உங்களுக்கு இன்டர்வியூ, நான் எதுக்கு வரணும்?
இங்க பாரு நித்யா, இதெல்லாம் சரியில்லை. துணைக்கு யார் வருவா?
இல்ல, அவ சொல்றது சரிதானே? உனக்கு இன்டர்வியூனா நீ தான் போகணும், அவளை எதுக்கு கூப்பிட்டுட்டு இருக்க? ஐயோ போப்பா, நீ வேற. ஸ்கூலுக்கெல்லாம் நாங்க என்ன உன்னை கூட்டிட்டா போறோம்? நாங்க தானே போறோம். அந்த மாதிரி உன் வேலைக்கெல்லாம் நீ தான் போகணும். அம்மா என்னத்துக்கு கூப்பிடுற? நல்லா சொல்லுடா. என்ன என்ன நீ என்ன சின்ன பிள்ளையா தோணைக்கு ஆளு கூட்டிட்டு பேசாம போப்பா.
ஆனாலும் ரொம்ப ஓவர் தாண்டி, பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு என்ன மிரட்டுறியா?
ஏங்க, நீங்க வேலை விஷயமா போறீங்க, எனக்கு வேற வேலை இல்லையா? வீட்ல வேலை இருக்கு, கிளம்புங்க.
போயிட்டு வந்து பாத்துக்கிறேன்டி.
அதெல்லாம் அப்படமா பாத்துக்கலாம், நீ கிளம்புப்பா, டைம் ஆயிட்டுல, அப்புறம் வேலை கொடுக்க மாட்டாங்க. நல்லா சொல்லல, உன் அப்பனுக்கு போகிறத விட்டுட்டு இங்க உட்காந்து நல்லா பேசிக்கிட்டு இருப்பான். கிளம்பு.
ஒருத்தியே போதும் த. சரி நித்யா, அப்ப நான் வரேன்.
சரி சரி, போயிட்டு வாங்க. என்னப்பா நீ சொல்லிக்கிட்டே தான் இருக்க, கிளம்ப மாட்டேங்க. என்ன பிளேயிங் கிஸ் வேணுமா? நான் தரேன். கிளம்புப்பா.
டப்பாவி, குடும்பமா சேர்ந்து கலாய்க்கிறீங்களா? சரி சரி, போயிட்டு வரேன்.
ஐயோ அப்பா, சொல்லிட்டே தான் இருக்க, கிளம்பு. ஐயோ, இந்த அப்பாவை வடட்டி முடுக்கிறதுக்குள்ளயும் பெரிய பாடா தான் இருக்கு. வேலைக்கு போறதுக்கே வருத்தமா தான் இருக்கும் போல. புது அம்மா, என்ன உங்களை தான் எங்க அப்பா கல்யாணம் கட்டிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இப்ப என்னத்துக்கு இங்க வந்திருக்கீங்க? இப்ப நான் உங்க அப்பாவை பார்க்க வரல. உங்க அம்மா இருக்காங்களா இல்ல உங்க ஆச்சி இருக்காங்களா? யாராவது இருந்தா வர சொல்லு பாப்போம். ஓ, எங்க அம்மாவா இல்ல எங்க ஆச்சிய வட சொல்லணுமா? சரி சரி, வட சொல்லுறேன், இங்கே இருங்க சரியா? சரிடா.
எதுக்காக இப்ப இங்க வந்து உசுர வாங்குறதுக்கு வந்திருக்க? மரியாதையா வெளியே போ. இங்க பாரு நித்யா, தப்பு பண்றவங்கள விட்டுட்டு தப்புக்கு துணை போறவங்கள நீங்க தண்டிக்கிறீங்க. தப்பு பண்ணவங்க யாருன்னு தெரிஞ்சா அப்புறம் நீ பெரும் அதிர்ச்சிக்குள்ள ஆகுவ. இங்க பாரு, உன்னோட எந்த வியாக்கியானமும் எனக்கு தேவையில்லை. மரியாதையா வெளியே போ. எங்க அத்தை வந்தா அற வாங்கிருவேன். ஒரு நித்யா, நான் சொல்ல வந்தத சொல்லிட்டு போறேன். என்ன நீ ஆனா ஊனா நான் தான் தப்பு பண்ண மாதிரி என்னையே எல்லாரும் கடுப்புல தண்டிக்கிறது கலையிறீங்க. இப்ப நீ என்ன சொல்ல வர்ற? என்ன சொல்லணுமோ அத சொல்லிட்டு மரியாதையா வெளியே கிளம்பு. இங்க பாரு, நானா ஒண்ணு இங்க வரல. மாலதியோட அம்மா தான் என்னை இங்க வர சொல்லிச்சு. இங்க பாரு, தேவையில்லாம மத்தவங்க மேல பழிய போடாத. நீ என்ன லூசா? மாலதியோட அம்மா என் சித்தி, அது மேல நான் ஏன் பழி போட போறேன்? அதுதான் என்னை இங்க வர சொல்லுச்சு. மாலதியோட வாழ்க்கையை கெடுத்து உங்க அத்தை அவளை நிர்மூலமாக்குனதுனால தான் அவளுக்கு இன்னைய வரைக்கும் குழந்தை இல்லைங்கிற கடுப்புல எங்க சித்தி தான் என்னை வர சொல்லி இந்த மாதிரி அசோக உன் பக்கம் இழுத்து இந்த குடும்பத்தை நாசமாக்கு, அப்பதான் என் மனசு ஆறுன்னு என்கிட்ட சொல்லிச்சு. அதுக்காக தான் நான் இங்க வந்தேன். எல்லாத்துக்கும் காரணம் மாலதியோட அம்மா. நீங்க எல்லாரும் என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டு தண்டிக்கிறது கலையிறீங்க? என்ன சொல்ற? நீ சொல்றது உண்மையா? ஓ மேல சத்தியமா சொல்றேன். ஓ மேல என்ன, ஏ மேல சத்தியமா சொல்றேன். எல்லாத்துக்கும் காரணம் எங்க சித்தி தான். போதுமா? எங்க சித்தி பிள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டுற கதையா என்னை தூண்டி விட்டு இவ்வளவு காரியத்தையும் சாதிச்சுட்டு மாலதி முன்னாடி நல்லவ மாதிரி அது பேர் வாங்கணும்னு தப்பிச்சிருச்சு. கடைசியில மாலதி என்ன கண்டபடியா திட்டி வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டா. எல்லாத்துக்கும் காரணம் எங்க சித்தி. அது இப்படி சொன்னதுனாலதான் நான் இவ்வளத்தையும் பண்ணினேன். இன்னைக்கு அதால நான் நடுத்தரில் நிக்கிறேன். இங்க பாரு, அவங்க சொல்லியிருந்தாலும் நீ பண்ணது தப்புதான். ஒழுங்கு மரியாதையா ஊரை பக்க போய் சேரு. மாலதி அம்மா பண்ணியிருந்தாலும் அவங்க பண்ணது தப்பு. அத நாங்க பாத்துக்கிறோம். இது எங்க பிரச்சனை, நீ கிளம்பு. எப்படி என்ன தூண்டி விட்டு அவ என்ன நடுத்தருக்கு இழுத்து விட்டுட்டு போயிருவா. நான் வேடிக்கை பார்த்து விரல சூப்பிக்கிட்டு இருப்பனா? இங்க பாரு, என் மனசுல ஆசையை விதைச்சது அவ. இப்ப உன் புருஷன் மேல ஆசைப்படுறது நானு. இங்க பாரு, அவ்வளவு சீக்கிரம்லாம் போக மாட்டேன். ஒழுங்கு மரியாதையா நீயா விலக்கிக்கிட்டு உன் புருஷனை எனக்கு கட்டி வை. இல்ல உனக்கு சம்மதம்னாலும் பரவாயில்ல, நீ ஒரு ஓரமா உட்கார்ந்துக்கிட்டு
எனக்கு கல்யாணத்தை பண்ணி வை.
யாரு புருஷனை யாரு கட்டி களையிறது? இங்க பாரு, தொலைச்சு போடுவேன் தொலைச்சி. என் மருமகிட்ட பேசுறதுக்கு உனக்கு எம்புட்ட தைரியம் வரணும். மரியாதையா ஓடி போயிரு, இல்ல நடக்கிறதே வேற. என்னடி அவளை பேச விட்டு நீ வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கியா? ஓங்கி நாலு அரை சப்புடு வைக்காம.
ஐயோ அத்தை, சும்மா இருங்க. எல்லாத்துக்கும் காரணம் மாலதியோட அம்மா தானா.
என்னட்டி சொல்லுத? என்ன சொல்லுத? மாலதியோட ஆத்தாதான் எல்லாத்துக்கும் காரணமா? இவ சொல்றத நம்ப சொல்றியா?
நீங்க நம்பினாலும் சரி நம்பாட்டாலும் சரி, அதுதான் உண்மை. என் சித்திக்காரி சொன்னதுனாலதான் நான் இங்க வந்தேன். ஆனா இப்ப அசோக்கு எனக்கு மனசார பிடிச்சு போச்சு. இது எல்லாத்துக்கும் காரணம் என் சித்தி தான். நீங்க தண்டிக்கிறதா இருந்தா அவங்கள தான் தண்டிக்கணும்.
இப்ப போறேன், அவகிட்ட போய் கேக்குறேன். நீ சொல்றது மட்டும் உண்மையா இருக்கட்டும், அப்புறம் இருக்கு அவளுக்கு. ஆனா நீ சொன்னது மட்டும் பொய்யா இருந்துச்சு, உன் குடலை உருவி உனக்கே மாலை போட்டுருவேன்.
நீங்க போய் மாலதி இல்லாத நேரம் விசாரிங்க, அந்த உண்மை தன்னால வெளியே வரும். அவங்க உங்க கண்ணை பார்த்து பேசுறாங்களான்னு நானும் பாக்குறேன். நான் சொல்றது சத்தியம். வேணும்னா போய் விசாரிங்க, அப்புறம் தெரியும் உண்மை உங்களுக்கு. நான் வாரேன்.
என்னடி இவ இப்படி சொல்லிட்டு போறா? நீ என்ன கல்லு மாதிரி நிக்கிற? மாலதி அம்மா இந்த காரியத்தை பண்ணிருப்பாளா?
இன்னைக்கு யாரை நம்புறது யாரை நம்ப கூடாதுன்னே தெரியலத்த. என்ன பண்றதுன்னே தெரியல. ஏன் தான் எல்லாரும் நமக்கு எதிராக இப்படி சதி பண்றாங்களோ?
மாலதி அம்மா பண்ண மாட்டான்னு என்னால சொல்லவும் முடியல. ஏன்னா எத்தனையோ காரியம் அவ இப்படித்தான் பண்ணிருக்கா. ஆனா இப்ப திருந்தி நல்லவளா தானே இருந்தா, என்னாச்சு அவளுக்கு? நான் போய் விசாரிக்கிறேன், அப்புறம் இருக்கு அவளுக்கு.
வேண்டாம் தே, பாவம் மாலதி ஏற்கனவே நிறைய பிரச்சனையில இப்பதான் கொஞ்சம் நிம்மதியா இருக்கா. திரும்பவும் அவளுக்கு இதெல்லாம் தெரிஞ்சா கஷ்டப்படுவா. அது எப்படியோ நமக்கு தெரியாத வரைக்கும் அவங்க நல்லவங்கனே நினைச்சிட்டு போவோம். இதை அப்படியே விட்டுருங்க.
என்னட்டி சொல்ற? தெரிஞ்சுமா நம்ம கேட்காம இருக்கணுங்கிற?
அவர் வரட்டும், அப்புறமா பேசிக்கலாம். இத இப்ப இப்படியே விட்டுருங்க, வேண்டாம். நாம போய் கேட்க போய் மாலதிக்கு தெரியாம இருக்கிற ஒரு விஷயம் தெரிஞ்சு அப்புறம் அவ அம்மா மேல ரொம்ப வெறுப்பு கொட்டுவா. வேண்டாம் தே, ஒரு காதலுக்கு பின்னாடி இவ்வளவு கதைகளும் அந்த பொண்ணுக்கு அழுத்தத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். வேண்டாம் அத்தை, அவ எந்த தப்பும் பண்ணல. அவரை விரும்பினது மட்டும்தான் உண்மை. அதுக்காக இன்னைய வரைக்கும் அவ எத்தனையோ பிரச்சனையை அனுபவிச்சுட்டு இருக்கா. இனி அது அவ நல்லா இருக்கட்டும் அத்தை. வேண்டாம், இதை கேட்காதீங்க, அப்படியே விட்டுருங்க.
நீ சொல்றது சரிதான். பாவம் அந்த பொண்ணு குழந்தை இல்லாம படுற அவஸ்தை பெரிய அவஸ்தையா இருக்கு. அதுல மாமியார் வேற போட்டு படுத்தி எடுக்காது இங்கே வந்து உட்கார்ந்துருக்கு. இங்கேயும் இவ ஆத்தாக்காரி இப்படி பண்ணியிருந்தானா கண்டிப்பா அவளுக்கு அது மன உளைச்சலா தான் இருக்கும். அதனால கேட்க வேண்டாம், அசோக் வரட்டும், அப்புறம் பேசிக்குவோம்.
சரிங்க அத்தை.